மகாராஷ்டிரால ஒரு மத கலவரம் வந்து வெடிச்சிட்டு இருக்கு.
அப்புறம் அரசியல் பண்றதுக்கும் கலவரத்தை தூண்டுவதற்கும் இவர்கள் வீக் ஆயிட்டான்றதுனால மீண்டும் அதை வந்து இது பண்றதுக்காக அவர்கள் செய்யக்கூடிய ஒரு சதி தான் இது. சுதந்திரத்துக்கு முன்னாடி என்ன இருந்ததோ அந்த அதுக்கப்புறம் உள்ளதை எதையுமே மாற்றக்கூடாது, இடிக்கக்கூடாது, அது எந்த ஆன்மீகமா இருந்தாலும் வரலாறா இருந்தாலும் சொல்லி சட்டமே இருக்கு.
ம்.
அப்படி இருக்கும்போது இப்ப அதை இடி இதை இடிங்கிறது, இப்ப பிரிட்டிஷ்காரன் வந்தான், நம்ம கோயில்களை இடிச்சிருந்தானா அவனை விட்டுருவோமா? நம்ம அவன் சர்ச்சு கட்டினானே தவிர எதையும் கை வைக்கல.
அயோத்தி பாபர் மசூதி மாதிரி ஆகும் இது.
இவங்களுக்கு கலவரம் பண்ணணும், நிலவரத்தை மாற்றணும், சந்தோஷமா லைஃப் என்ஜாய் பண்ணணும், டெய்லி 5 லட்ச ரூபாய்க்கு சட்டை பேண்ட் போடணும், நினைச்ச நாடெல்லாம் சுத்தணும், நம்ம கூட இருக்கவங்களுக்கு நல்லா சம்பாதிக்கணும், கட்சிக்காரன் நல்லா இருக்கணும், இது கலவரத்தை பண்ணணும். இதுதான் எங்களோட ஐடியா. ஸோ இதெல்லாம் காட்டு மிராண்டி தானே அவங்க செய்யறது. இவங்க காட்டு மிராண்டிகள் தான், இவங்களை வேற வேற என்னத்தை சொல்ல முடியும்.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல +2 போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் JEE கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
தங்கம் வைரம் வெள்ளி தள்ளுபடி திருவிழா.
தங்க நகைகள் சேதாரம் 1% குறைவு, வைர நகைகள் கேரட்டுக்கு 5000 குறைவு.
உங்க லலிதால விலைய கம்பேர் பண்ணுங்க, எங்க கம்மியோ அங்க வாங்குங்க.
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக ஃபர்ஸ்ட் லைன் ஆசிரியர் மூத்த பத்திரிகையாளர் உமாபதி கிருஷ்ணன் சார் இணைந்திருக்கிறார். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா. வணக்கம்மா.
நம்மெல்லாம் ரொம்ப அமைதியா வாழ்ந்துகிட்டு இருக்கோம். ஆனா திடீர்னு ஒரு செய்திகள்ல வந்துகிட்டு இருக்கு, மகாராஷ்டிரால ஒரு மத கலவரம் வந்து வெடிச்சிட்டு இருக்கு இரு தினங்களா, மார்ச் 17ல இருந்து அப்படின்னு சொல்லி. ஏன் இந்த கலவரம் திடீர்னு ஏன் இப்படி ஒரு சம்பவம் நடக்குது சார்?
அது ஏன் இந்த கலவரம்னா, சங்கிகள் எப்பவுமே கலவரத்துல தான் அவங்க நிலவரமே ஓடிட்டு இருக்கும். இப்போ ஏதாவது அமைதியாக இருந்ததுன்னா கலவரம் பண்றதுக்குன்னே ரெண்டு அமைப்புகள் வச்சிருக்காங்க. அவங்க எப்படின்னா ஒவ்வொரு பிரிவாக வச்சிருப்பாங்க.
ம்.
அரசியல் பிரிவு அப்படின்னா பிஜேபி தேர்தலில் நின்று ஆட்சிக்கு வரணும் அப்படின்னா அரசியல், அதுக்கு வந்து தேர்தல் அரசியல் இறங்குறதுக்கு பாரதிய ஜனதா கட்சி, மாணவர்களுக்கு ஏபிவிபி, ஆர்எஸ்எஸ்ன்றது தாய் கழகம், ஏன்னா அது Bajrang தள்னு ஒன்று இருக்கும்.
ம். ம். ம்.
இப்படி நிறைய பிரிவுகள் இருக்கு.
ஆமா.
இந்த இதுல வந்து இந்த Bajrang தள்ளு, இன்னொரு Dal ஏதோ ஒன்று இருக்கு.
ம்.
இவங்க பூராமே கலவரம் பண்றதுக்கும் கொலைகளை செய்வதற்காகவும் இந்த மாதிரியான மத விவகாரங்கள்ல நேரடியாக களத்தில் இறங்குவதற்காகவும் உருவாக்கப்பட்ட அமைப்புகள் என்று
ம்.
குற்றச்சாட்டு மட்டும் இல்லை, ஆதாரங்களும் இருக்கு. சரியா?
ம்.
இப்போ இவர்கள் போனா எங்க போனாலும் கலவரம் தான். இப்போ எலெக்ஷனுக்கு முன்னாடி ஹரியானால கலவரத்தை தூண்டி விட்டாங்க ஒரு பள்ளிவாசல்ல.
ம். ஆமா.
அதுக்கப்புறம் எலெக்ஷனுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து எதிர்பாராத கலவரம். எப்படி கலவரம் அப்படின்னா, ஒரு சங்கி ஒருத்தனுக்கு காசு கொடுத்து படம் எடுக்க சொல்லியிருக்காங்க.
ம்.
யாரு? shivaji maharaj இருக்கார்ல, அவர் தான் அவங்களுக்கு வந்து ஒரு, இப்போ தமிழ்நாட்டில் நம்ம திருவள்ளுவரை போட்டுறோம்,
ம்.
நம்ம ஔவையாரை போட்டுருவோம், என்ன ராஜராஜ சோழனை பெரிய மன்னனா சொல்லுவோம். இருந்த போதிலும் அவரை வந்து நம்ம அடையாளமா வச்சுக்குவோம்.
ம். ம்.
பாண்டிய மன்னர்கள் சில பேரையும் வச்சுக்குவோம், அது கூட வச்சுக்கலாம்.
ம்.
ஆனா அவர்கள் வந்து சிவாஜியை வந்து கடவுளாக வைத்திருந்தார்.
ம்.
கடவுளுக்கு அடுத்தபடியாக ஒரு மாபெரும், இப்படி நம்ம திருவள்ளுவரை வச்சுக்கோமோ.
chhatrapati shivaji.
ஆமா, இந்த நம்ம நடிகர் சிவாஜின்னு நினைச்சிட்டு போறீங்க, அது chhatrapati shivaji தான்.
ம். ம்.
உங்களுக்கு தெரியும், பார்க்குறவங்க சில பேர் கேட்டக்கூடாது. ஸோ சிவாஜி என்ன பண்றாருன்னா, அவரை வந்து மிக போற்றுதலுக்குரிய ஒரு மனிதராக வைத்திருக்காங்க. வைத்திருக்கும்போது அவருடைய பையன் போர்ல இஸ்லாமிய மன்னர்களால் கொல்லப்பட்டார்.
ம். ம்.
Aurangzeb போட பையனால. ஏதோ அது போர் அந்த காலத்துல இவன் அவனை கொல்லுவான், அவனை கொல்லுவான்.
ம்.
ஸோ இப்படி இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, இதை பற்றி ஒரு படம் எடுக்கிறாங்க சமீபத்தில். எப்பயோ நடந்ததை, ஒரு 300 வருஷம் 250 வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது ஒரு படமா எடுத்துருக்காங்க வரலாம்.
ஆமா. 300, 350 வருடம்.
இப்போ நம்ம எல்லாம் வீரபாண்டிய கட்டபொம்மன் வந்தோடனே வெள்ளைக்காரனெல்லாம் நம்ம ஆட்கள் போய் கொன்னுட்டானா, கலவரம் பண்ணி ஒரு வெள்ளைக்காரன் இருக்கக்கூடாது, எப்படிடா நீ கட்டபொம்மன் தூக்கில் போட்டேன்னு.
ம். ஆமா. <laughs>
அந்த அளவுக்கு கூமுட்டையும் முட்டாளா தமிழ்நாட்டில் கிடையாது. சரியா?
ம்.
அதே மாதிரி சுதந்திர போராட்ட படங்கள் பல படங்கள் வந்திருக்கு. படத்தை படமா பார்ப்பா, தகவலை தெரிஞ்சுக்குவாங்க.
ம். ம். ம்.
அங்கே உள்ள இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த shivaji maharaj இருக்கார்ல, அவருடைய பையனை வந்து கொடூரமான முறையில் இஸ்லாமிய மன்னர்கள் கொன்னுட்டான் அப்படின்னு வரலாற்றுல இருக்குன்னு சொல்லி படம் எடுத்திருக்காங்க.
ம். ம். ம்.
படம் எடுத்த உடனே இதுதான் பிரச்சனை காரணம்.
ம்.
அந்த படத்தை பார்த்தா படமா பார்க்கணும்ல, அதை ஏதோ சர்ச்சை கருத்து சொல்ல.
ஆமா.
அங்க சும்மா இல்லாம ஒரு சமாஜ்வாதி கட்சி கூட்டணி எம்எல்ஏ ஒரு பாய், அந்த ஆள் என்ன பண்ணியிருக்காப்புல, தேவையில்லாம இதை பத்தி கருத்து சொல்லியிருக்காரு.
ம்.
ஏதோ கான்ட்ரவர்சியா கருத்து சொல்ல ரெடியா Bajrang Dal ரெடியா இருக்காங்களே, எப்படா வாயை திறப்பாங்க, ஆட்டைய ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
அதுதான் அந்த படம் எடுத்தது. ஆட்டைய ஆரம்பிச்சு கலவரத்தை உண்டாக்கி பெரிய நிலவரத்தை மாற்றி 2 நாளா இது பண்ணி இப்போ வந்து என்னன்னா, Aurangzeb போட அந்த கல்லறை இடிக்கணும்
ம். ம்.
அப்படின்ற மாதிரி இது 10 நாளா போயிட்டு இருக்கு.
ம்.
கலவரம் 3 நாளா போயிட்டு இருக்கு. ஸோ அவர்கள் வந்து என்னன்னா, சும்மா அமைதியா இருந்த மகாராஷ்டிரால ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் ஒரு இன கலவரத்தையும் தூண்டி விட்டுருக்காங்க.
ம். ம்.
இவங்க ஆட்சிக்கு வந்தாலே இதுதான் நடக்கும், தூண்டி விட்டுருக்காங்க.
ம்.
தூண்டி விட்டு இப்போ அது கலவரமா போயிட்டு இருக்கு 2 நாளா.
ஓகே.
சிவாஜி, chhatrapati shivaji அவர்களுடைய வாரிசாக தற்போது இருக்கக்கூடிய உதயன் ராஜே போட்ஷாயே அப்படிங்கிறவரு பாஜகவுல எம்பியா இருக்காரு. அவரும் வந்து இந்த Aurngazeb அவர்களுடைய கல்லறையை இடிச்சே ஆகணும், இன்னும் ஏன் அமைதியா இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சர்ச்சைக்குரிய கருத்துக்களை தெரிவிச்சுட்டு வராரு அப்படிங்கிறதும், அதோட சேர்த்து முதலமைச்சரான தேவேந்திர பட்னாஸ் அவருடைய தொகுதியிலேயே இந்த கலவரங்கள் நடந்துகிட்டு இருக்கு, இதை பார்த்துட்டு அமைதியா இருக்கு அரசுகள் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டும் இருக்கு.
இல்ல, அதாவது என்னன்னா சத்ரபதி சிவாஜியோட வாரிசா அவர் சொல்லியிருக்காரு எம்பி.
பாஜகவினுடைய தூண்டு.
அவர் வந்து என்ன அப்படின்னா, அவங்க அப்பா, அவங்க குடும்பம், அவங்க தாத்தா பாட்டன் பூட்டன் நடந்த விஷயத்த அவர் மன்னர் காலமா நினைச்சிட்டு இது ஏன் என்ன இந்த கல்லறையை வச்சிருக்கீங்க இடிங்கன்னு அவர் சொல்லலாம், தப்பு கிடையாது.
ம்.
ஏன்னா பர்சனலா பாதிக்கப்பட்டிருக்காரு, அவங்களுடைய பூட்டன் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு அவர் சொல்றதுல நியாயம் இருக்கு.
ம். ம். ம்.
புரியுதா உங்களுக்கு? அவர் குடும்பத்துல ஒருத்தர் பாதிக்கப்பட்டிருக்காங்க, இன்னும் ஏன் எதிராளியை வச்சுட்டு இருக்கீங்கன்னு அவர் சொல்லலாம். புரியுதா உங்களுக்கு?
ம்.
அந்த இதுல பாக்யராஜ் சார் படத்துல ஒரு லூசு கிழவன் இருப்பான் தெரியுமா? போகும்போது யாரை பார்த்தாலும் வந்தே மாதரம் சொல்லு, சல்யூட் அடின்னு, பாரத் மாதா கி ஜெய் சொல்லு அப்படின்னோடனே எல்லாம் பயந்துருவாங்க. கவுண்டமணி திடீர்னு வருவாப்புல, வந்தோடனேயோ சொல்லி தொலையா மண்டைக்கிட்டே பொழந்துட போறான் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் வந்து பாரத் மாதா கி ஜெய் சொன்னதுக்கப்புறம் தான் இப்பதான் நீ தேசபக்தன் அப்படின்னு சொல்லி அனுப்பி விடுவார். இதெல்லாம் வந்து அவங்க மைண்ட்ல ரிஜிஸ்டர் ஆகி அந்த காலத்துல போராடி வயசாகி பித்து பிடிச்சி போய் 90 வயசுல வரவனப்புறம் பாரத் மாதா கி ஜெய் சொல்ல சொன்னாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயம் தான் இந்த பக்கம் எடுத்து பார்த்தீங்கன்னா, சிவாஜி மகாராஜோடைய குடும்பத்துல ஒருத்தர் பாக்கி இருந்தாருன்னா அவர் அந்த பழி வாங்கணும்னு சொல்லத்தான் செய்வார்.
ம்.
அது அவருக்கு. ஆனா அரசாங்கம் அப்படி சொல்ல முடியுமா? அன்னைக்கு இருந்த மன்னராட்சி வேற, அதுக்கப்புறம் முகலாய ஆட்சியை ஒழிச்சிட்டு பிரிட்டிஷ்காரன் வந்தான், பிரிட்டிஷ்காரனை ஒழிச்சிட்டு சுதந்திரம் வாங்கி நம்ம உட்காந்துருக்கோம்.
ம்.
இப்ப போய் அவனை ஒழி இவனை கொல்லுன்னு சொல்ல முடியுமா?
ம்.
ஏன்னா ஸ்டேட்டை இப்போ சுதந்திரத்துக்கு முன்னாடி என்ன இருந்ததோ அந்த அதுக்கப்புறம் உள்ளதை எதையுமே மாற்றக்கூடாது, இடிக்கக்கூடாது, அது எந்த ஆன்மீகமாக இருந்தாலும் வரலாறாக இருந்தாலும் சொல்லி சட்டமே இருக்கு.
ம்.
அப்படி இருக்கும்போது இப்போ அதை இடி இதை இடிங்கிறது இவங்க பூரா அரசியல் பண்றதுக்கும் கலவரத்தை தூண்டுவதற்கும் இவர்கள் வீக் ஆயிட்டான்றதுனால மீண்டும் அதை வந்து இது பண்றதுக்காக அவர்கள் செய்யக்கூடிய ஒரு சதி தான் இது.
அங்க பேசும்போது இது வந்து அடுத்த அயோத்தி பாபர் மசூதி மாதிரி ஆகும் இது அப்படிங்கிற மாதிரியான சர்ச்சை கருத்துக்களையும் அவங்க பொதுவெளியிலேயே பேசுறாங்க.
பொது வழியில பேசுறாங்க அப்படின்னா
அப்ப இது தொடர்ச்சியான ஒரு திட்டமிடலா இது?
ஆமாமா, இது அடுத்தடுத்து வேணும்ல. பாபர் மசூதியை இடிச்சுட்டு கட்டி இப்ப என்ன ஆச்சு, அங்கே தோத்து போயிட்டாங்க.
ம்.
பாபர் மசூதி இடிச்சு ராமர் கோயில் கட்டின இடத்துல எங்களால ஜெயிக்க முடியல. இந்த காமெடியன்ஸ் இதை இங்கே கொண்டு போறான். எத்தனை இதை பண்ணாலும் என்ன பண்ணாலும் இவர்களுக்கு எதற்காக செய்கிறார்களோ அதுக்கான அறுவடை கிடைக்காது அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டோம்.
ம்.
இந்த கலவரம் எப்படின்னா, இவர்கள் எலெக்ஷனுக்கு முன்னாடி பண்ணியிருந்தாங்கன்னா கூட ஓட்டு விழுந்திருக்கும்.
ம்.
இப்போ ஒரு இதை ரெடி பண்றாங்க அடுத்த எலெக்ஷனுக்கு.
புரியுதா உங்களுக்கு? ஸோ அப்படிதான் நம்ம பார்க்கணுமே தவிர இவங்களோட ஐடியாலஜி அதுதானே. ஏதோ தெரியாம பண்ணிட்டாங்க, ரொம்ப நல்ல மனுஷன் இந்த மாதிரி பண்ணிட்டாருன்ற மாதிரி இருக்கு நீங்க சொல்றது. பிஜேபி எவ்வளவு நல்ல கட்சி, இந்த கட்சியில இப்படி ஒரு பிரச்சனையா இப்படி வந்துச்சு. அவங்க ஆரம்ப கட்சி வச்சிருக்கிறதே அதுக்கு தானே.
ம். அந்த நீங்க சொன்ன மாரி இந்த படம் வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த பிரச்சனையே ஆரம்பம் ஆயிருக்கு. இந்த படத்தோட பெயர் வந்து சாவா அப்படிங்கிற படம். கேரளா ஸ்டோரின்லாம் ஒரு படம் வந்துச்சு. தொடர்ச்சியா ஒவ்வொரு பிரச்சனையும் இந்த மாரி கிரியேட் பண்ணிட்டே இருக்காங்களே பாஜக, இதுக்கு முற்றுப்புள்ளியே இல்லையா அப்படின்னு.
தமிழ்லையும் படம் எடுக்கிறாங்கல்ல, அடுத்து தமிழ்ல எடுக்க போறாங்கல்ல. தமிழ்ல ஓடாதுன்னு வச்சுக்கோங்க, தமிழ்லையும் எடுக்கிறான், ஹிந்திலையும் ஓடல. அது ஹிந்தியில படம் எடுத்து இப்ப அனுமார் உட்காந்து பாக்குறதுக்கு 2 சீட்லாம் விட்டாங்க பாருங்க, தெரியுமா?
ம். ஆமாமா.
தமிழ்நாட்டுல இருந்து தேட்டர் சீட்டை கிழிச்சு விடுவாங்க, ஓனரை தூக்கி போயிடுவாங்க. ஏண்டா அண்ணா உனக்கு லூசா எங்களுக்கு லூசாடா, அனுமாருக்கு இடம் விட்டு வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி.
ம்.
ஸோ அந்த மாதிரி அவங்க லூசுகள், அவங்க லூசுகள்ல இவங்க காரியம் இருக்காங்க. இவன் வந்து ஹியூமன் கேட்டன்ஸை வச்சு அரசியல் அறுவடை செய்வதற்காக இந்த வேலையை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு தான் இருப்பாங்க. இதுதான் அவங்களோட ஐடியாலஜி. அர்த்தம்.
இந்த மத கலவரம் மாரி அது ஆரம்பமாயிருக்கு. இது வந்து இந்திய ஒற்றுமைக்கே நல்லதல்ல அப்படின்னு ஊடகங்கள்ல செய்திகளாக வீடியோக்களுமே வந்து பரவ ஆரம்பிச்சிருச்சு. இந்த இந்த கலவரத்துக்கு ஆரம்ப புள்ளி எங்க அப்படின்னு கேட்டா காவல்துறையிட்ட பதில் இல்ல அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டையும் ஊடகங்கள் வந்து வச்சுக்கிட்டு இருக்காங்க இன்னைக்கு. இவ்ளோ டெக்னாலஜி வளர்ந்துருச்சு அப்படிங்கும்போது இந்த பிரச்சனை சோசியல் மீடியா முழுக்க இந்த வீடியோக்கள் பரவுது. அவங்களுடைய அந்த கோபங்களும் பரவத பார்க்க முடியுது அந்த பகுதியை சேர்ந்தவங்களோடது. இவ்ளோ டெக்னாலஜி இருக்கும்போது கண்டுபிடிக்க முடியாதா காவல்துறையால?
ஆட்சி யார் ஆட்சி நடக்குதுமா? நீங்க என்ன இப்படி ஒரு கேள்வியை கேட்டீங்க? யார் ஆட்சியின் கீழ் காவல்துறை யார் கையில இருக்கு, எந்த கட்சி ஆட்சி நடக்குது, அப்புறம் எப்படி நீங்க இது பண்றோம்? இன்னும் வந்து நீங்க வந்து இதுல வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் பார்லிமெண்ட்ல
மணிப்பூர்.
மணிப்பூர் விவகாரங்கள் இன்னைக்கு வரைக்கும் பார்லிமெண்ட்ல பேசப்பட்டுட்டு இருக்கு. இன்னைக்கு வரைக்கும் போனாங்களா, கலவரத்தை நிறுத்தினாங்களா, காரணத்தை கண்டுபிடிச்சாங்களா, எதுவுமே இல்லையே. இவர்கள் கையால் ஆகாத ஒரு அரசாங்கம் தான் மத்தியில இருக்கு. இவங்களுக்கு கலவரம் பண்ணணும், நிலவரத்தை மாற்றணும், சந்தோஷமா லைஃப்பை என்ஜாய் பண்ணணும், டெய்லி 5 லட்ச ரூபாய்க்கு சட்டை பேண்ட் போடணும், நினைச்ச நாடெல்லாம் சுத்தணும், நம்ம கூட இருக்கவங்களுக்கு நல்லா சம்பாதிக்கணும், கட்சிக்காரன் நல்லா இருக்கணும், இது கலவரத்தை பண்ணணும். இதுதான் என்னோட ஐடியாலஜி.
ம். இது பல இடங்கள்ல நினைவிடங்களாக இஸ்லாமியர்களுடைய அந்த மாரி போர் புரிஞ்சவங்க, இந்த வரலாற்றில் இடம் பெற்றவங்களுடைய கல்லறைகள்லாம் இருக்கு. அப்போ இவங்க ஒவ்வொரு இடத்துக்கும் இந்த மாரி பிரச்சனைய ஆரம்பிச்சா இந்தியா என்ன ஆகும் அப்படிங்கிற விஷயத்த இன்னைக்கு செய்தித்தாள்கள்ல படிக்க முடியுது. இது கரெக்ட்டான ஒரு கேள்வி தானே?
அதான் இவங்க ஏற்கனவே இதெல்லாம் ப்ரீ பிளான்ட் தான். இன்னும் நிறையா இப்போ ராமர் கோயில் விட்டா கிருஷ்ணர் கோயில்னு ஒன்று வச்சிருக்காங்க, ஒரு கான்செப்ட் வச்சிருக்காங்க. மதுரா, இப்போ பல இடங்கள்ல பள்ளிவாசல்கள் இருக்கு, அதெல்லாம் இடிக்கணும்.
ம். ம்.
அதாவது என்னன்னா, உண்மையிலே வந்து ஒவ்வொரு ஆட்சி காலத்துல வந்தவன் அவனோட இதை எஸ்டாப்ளிஷ் பண்ணி விட்டு போயிருக்கான் கடந்த காலத்துல.
ம்.
அதற்காக தான் சட்டமே என்ன சொல்லுது அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட வருடத்திற்கு பிறகு ஏன்னா எது எது எப்படி இருக்கோ அதை அது அப்படியே இருக்கணும். அதை போய் இடிக்கிறேன், என் இடத்துல அவன் கட்டிட்டான், அவன் இடத்துல இவன் கட்டிட்டான்ற பஞ்சாயத்தே வரக்கூடாது.
ம். ம்.
பள்ளிவாசல் இடிச்சுட்டு ஒருத்தன் கோயில் கட்டியிருக்கானா அந்த கோயில் தான் இனிமே இருக்கும். கோயில் இடிச்சுட்டு ஒருத்தன் பள்ளிவாசல் கட்டியிருக்கானா அந்த பள்ளிவாசல் தான் அப்படியே இருக்கும். இல்லை வெறும் பள்ளிவாசல் கட்டியிருக்கானா அதுதான் இருக்கும். அதை போய் நோண்டுறது இடிக்கிறதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு இந்திய அரசியல் சட்டத்திலே இருக்கு.
ம்.
சரியா? அதை இவங்க திருப்பி திருப்பி அது எல்லாருக்கும் தெரிஞ்சது. பழைய கதையை இழுக்கிறது, பெரியாரை பத்தி பேசுறது, புரியுதா? பழைய மசூதியை போட்டு இடிக்கிறது, கல்லறை இடிக்கிறது, இதெல்லாம் வந்து கேவலமான செயல். அவர்கள் செஞ்சாங்க அப்படின்னா அவன் அன்னைக்கு ஆட்சியை கேட்பானா, அவன் செஞ்சானா நம்மளும் செய்வோம்னா அடுத்து இன்னொருத்தன் வருவான், எவனா வரான்னு அவன் வந்து இதை இடிக்கிறதா, அதை எப்படி ஏற்றுக்க முடியும்?
ஓகே. இப்போ ம்.
இப்போ பிரிட்டிஷ்காரன் வந்தான், நம்ம கோயில்களை இடிச்சிருந்தானா நான் அவனை விட்டுருவோமா? நம்ம ஏற்றுக்க முடியுமா அதை? இல்லை பள்ளிவாசல் அப்புறம் பிரிட்டிஷ்காரன் இடிச்சானா? அவன் சர்ச்சு கட்டினானே தவிர எதையும் கை வைக்கல. இது இவங்க இந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்கன்னா இன்னொரு வேற ஏதாவது ஒரு சூழல் வருதுன்னு வைங்க, வேற அவனா ஒருத்தன் வரான் வச்சுக்கோமே, அப்ப அவன் வந்து நம்மளுடைய வரலாற்று சின்னங்கள் எல்லாம் அழிச்சு விட்டான்னு என்ன பண்ணுவீங்க? எல்லாத்துக்கும் ஒரு இது இருக்குல்ல. இப்ப இதுல பாத்தீங்க அப்படின்னா ஆப்கானிஸ்தான்ல புத்தருடைய ஒரு மிகப்பெரிய ஃபாகியான் மலையில ஒரு சிலை இருந்தது.
கண்டிப்பா.
அதை வேணான்னு சொல்ல சொல்ல தீவிரவாதிகள் இடிச்சு ஒண்ணும்லாம் பண்ணி விட்டான். அது வந்து சர்வதேச அளவுல ஜப்பான்னா அதுக்கு வேற காரணங்கள்லாம் இருக்குன்னு வச்சுக்கலேன், சொல்லியும் அந்த மானுமெண்ட் இடிக்கப்பட்டது.
ம்.
அது பெரிய தவறாக கருதப்பட்டது உலகம் பூரா. இப்ப இன்னைக்கு இஸ்லாம் ஆட்சியில இருக்கலாம், தாலிபான்கள் இருக்கலாம், அதுக்கு முன்னாடி வேற ஒரு குரூப் இருந்தது. கொஞ்ச நாள் ரஷ்யா கண்ட்ரோல்ல இருந்து அமெரிக்கா கண்ட்ரோல்ல இருந்தது. இப்போ ஒவ்வொருத்தன் கண்ட்ரோலுக்கு மாறி மாறி வரும்போது இந்த மாதிரி இடிச்சுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா வரலாற்றுல எந்த சின்னமும் இருக்காது.
ஓகே.
ஸோ இது இருக்கக்கூடாதுன்றது சட்டமே இருக்கு.
கடைசியா
இவர்கள் வேணும்னே பண்றாங்க இதை.
ஓகே. ஓகே. கடைசியா இது ரமலான் நோன்பு நேரம் இது. உத்தரப்பிரதேசத்துல ஹோலி பண்டிகை கொண்டாடும் போது யோகி ஆதித்யநாத் ஒரு உத்தரவை பிறப்பிச்சிருந்தாரு. இஸ்லாமியர்கள் தொழுகைக்கு போகணும் அப்படின்னா வெளியில ஹோலி பண்டிகை அன்னைக்கு வர வேணாம், அப்படி வந்தா ஹோலி சாயம் பட்டுதான் நீங்க போவீங்க, அதை நீங்க கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருந்தாரு. அதை தாண்டி ஒலிபெருக்கியில இன்னைக்கு எந்த ஒலிபெருக்கிகளும் இன்னைக்கு வந்து போடக்கூடாது, மசூதிகள்லாம் வந்து தார்பாய் போட்டு மூடுனாங்க. இந்த மாதிரி ஒரு மதத்தை சீண்டுவது போல தொடர்ச்சியா முதலமைச்சரே உத்தரவிடுவதும் செயல்படுவதும் இந்தியாக்குள்ள நடக்கிற விஷயங்களை உலக நாடுகள் பார்த்துக்கிட்டு இருக்கா, ஐநா சபையெல்லாம் என்ன பண்ணுது அப்படிங்கறதுதான் கடைசியா எனக்கு.
இல்ல, அதாவது ஐநா சபை இதுல ஒன்றும் பண்ண முடியாது. ஆனா இதுக்கெல்லாம் வெடி வேற இடத்துல வச்சுக்கிட்டு இருக்காங்க.
ம்.
இவங்க பண்ற அட்டகாசத்துக்கெல்லாம் இது இங்கேயோட முடிஞ்சிடும்னு நினைச்சிட்டு இருக்காங்க. நீ உலகம் வந்து இங்க நடக்கிறது அடுத்த செகண்ட் எல்லா இடத்துக்கும் போயிடும்.
நீ இந்த அரசு வந்து மக்கள் செல்வாக்கு இல்லாத அரசு. இந்தியா முழுவதும் இவர்களுக்கு செல்வாக்கு இல்லை.
ம்.
ஏதோ 1-2 மாநிலத்துல அதுலேயே 50% ஓட்டு வாங்கி ஜெயிச்சவங்க தான் அவங்க.
ம்.
அப்ப 90% மக்களோட எதிர்ப்புல தான் இந்த ஆட்சி இருந்துகிட்டு இருக்கு. 80% மக்கள் இந்த ஆட்சிக்கு ஆளுங்கட்சிக்கு எதிராகத்தான் இருக்காங்க. மக்களே இவர்களுக்கு ஆதரவா இல்லை. இவர் இந்த மாதிரி வந்து முதலமைச்சர் ஜெயிச்சிட்டான்றதுக்காக வாய்க்கு வந்தபடிலாம் பேசுறது, அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதுக்கு தார்பாய் மூட சொல்றாங்கன்னா, இது வந்து ரம்ஜான் காலம். இப்ப ரம்ஜான் பண்டிகைக்காக என்ன பண்ணுவாங்க, அவங்க மசூதிக்கு வெள்ளை அடிச்சு வச்சிருப்பாங்க.
ம். ஆமா.
புரியுதா? அப்ப இவங்க போய் என்ன பண்றதுன்னா சாயத்தை பூசி விட்டுறது, பெயிண்ட் எடுத்து அடிச்சு விட்டுறது. இது வந்து காட்டு மிராண்டித்தனம் இல்லையா? வேற மதமா இருக்கட்டும், வேற இதா இருக்கட்டும், ஒருத்தன் வீட்டுல வெள்ளை அடிச்சிருக்க வீட்டுல போய் கலரை பூசி விட்டாலும் இது காட்டு மிராண்டித்தனமா கொண்டாட்டமா?
ம்.
யாரா பண்ணும் உன் இதுல பண்ணா விட்டுருவியா நீ அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டா அவங்க என்ன பண்ணுவாங்க? வேற ஒருத்தன் ஆட்சியில இருக்காங்க, வேற வேற இப்ப லாலு ஆட்சிக்கோ இல்லை இவரை முலாயம் சிங் பையன் ஆட்சிக்கு வரான்னு வைங்க. அப்போ வந்து இவங்க இதுல கோயில்ல வந்து என்ன தேவை பூசி விட்டா விட்டுருவாங்களா? ஸோ இதெல்லாம் காட்டு மிராண்டி தானே அவங்க செய்யறது. இவங்க காட்டு மிராண்டிகள் தான். இவங்களை வேற வேற என்னத்தை சொல்ல முடியும்? அது முஸ்லீம்னு இல்லைம்மா, பள்ளிவாசல்னு கூட வேணாம்மா. இப்போ உங்க வீட்டுல வெள்ளை அடிச்சு வச்சிருக்கீங்க தீபாவளிக்கு, உங்க வீட்டுல வந்து யாராவது கறியை வச்சு கிரிக்கிட்டு போனா நீங்க விட்டுருவீங்களாம்மா?
ஆமா. கண்டிப்பா. ஆமா. கண்டிப்பா சண்டைக்கு போவோம்.
ஸோ இது வந்து காட்டு மிராண்டிகளோட பேச்சு. ஒரு முதலமைச்சர் இப்படி பேசுறதுன்றது வந்து இது வந்து இது என்னத்தை சொல்றது?
ம்.
இவங்களை இவர்களை அங்கிருந்து அகற்றணும் அப்படின்றது தான் இந்திய மக்களுடைய ஒரே வேலையாக இருக்க வேண்டும். அது விரைவில் நடக்கும். ஏதாவது ஒரு இது மூலமா இவர்கள் அகற்றப்படுவார்கள். மத்திய அரசுல இருந்து இவர்கள் அகற்றப்படுவார்கள். அந்த நாள் வெகு விரைவில் இல்லை அப்படின்ற மாதிரி தான் போயிட்டு இருக்கு.
நன்றி சார். நன்றி. உங்களோட நேரத்த எங்களோட பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல +2 போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
தங்கம் வைரம் வெள்ளி தள்ளுபடி திருவிழா.
தங்க நகைகள் சேதாரம் 1% குறைவு, வைர நகைகள் கேரட்டுக்கு 5000 குறைவு.
உங்க லலிதால விலைய கம்பேர் பண்ணுங்க. எங்க கம்மியோ அங்க வாங்குங்க.